அப்படின்றத பார்க்கிறோம். இந்த இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பு மேலதான் குற்றம் சாட்டியிருக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள். என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மகாதேவபுரா அப்படின்ற ஒரு அசம்பிளியில ஆய்வு செய்ததில் வந்து அங்க அவர் சொல்றாரு, கிட்டத்தட்ட ஒரு 10,500 பேர், ஒரு 10,500 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே முகவரியில இருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்குன்றார். ஒரே முகவரியில. ஸோ ஒரே முகவரின்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒரே அட்ரஸ், இந்த சேம் அட்ரஸ், ஒரு குறிப்பிட்ட ஒரு வீடு, அந்த குறிப்பிட்ட ஒரு வீட்டில் வந்து அந்த அட்ரஸில் வந்து 10,500 பேர் இருப்பதாக ஒரு ஃபால்ஸு ஒரு விஷயங்கள் அந்த வாக்காளர் பதிவில் வந்து இருக்கிறது. அந்த வாக்குப்பதிவின் மூலம் அவர் வந்து கண்டெடுத்திருக்கிறார். வாக்குப்பதிவினுடைய முடிவில் அவர் செய்த ஒரு ஆய்வு. அதே மாதிரி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு 40,000 நபர்கள், ஒரு 40,000 நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய விலாசம் அப்படின்ற இடத்துல வந்து 0 அப்படின்னு மார்க் பண்ணியிருக்கின்றார். அவங்களுடைய விலாசம் அப்படின்றதுல, அவங்களுடைய அட்ரஸ் அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா 0 வந்து மார்க் பண்ணியிருக்குது அப்படின்றத சொல்றாரு. அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுடைய அந்த அட்ரஸ் வந்து ப்ராப்பராக இல்லை. அட்ரஸ் ப்ராப்பராக இல்லாமல் அவங்க வந்து எந்த ஒரு வாக்கு